ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஸ்ரீ யமுனா அஷ்டோத்ர சதநாமாவளி. ஓம் காளிந்தியை நமக. ஓம் சூரியபுத்ரியே நமக. ஓம் சௌந்தரவல்லியே நமக. ஓம் அகிலாண்டேஸ்வரியே நமக. ஓம் சனிப்பிரியாயை நமக. ஓம் யமப்பிரியாயை நமக. ஓம் அலங்காரப்பிரியாயை நமக. ஓம் புண்ணியநதியே நமக. ஓம் குலதெய்வதாயை நமக. ஓம் யமுனாயை நமக. ஓம் கிருஷ்ணாயை நமக. ஓம் கிருஷ்ணரூபாயை நமக. ஓம் சனாதன்யை நமக. ஓம் கிருஷ்ணவம்ச சம்பூதாயை நமக. ஓம் பரமானந்த ரூபிண்யை நமக. ஓம் கோலோகவாசின்யை நமக. ஓம் ஷ்யாமாயை நமக. ஓம் விருந்தாவன வினோதின்யை நமக. ஓம் ராதாசக்யை நமக. ஓம் ரசலீலாயை நமக. ஓம் ரசமண்டலமண்டிதாயை நமக. ஓம் நிகுஞ்ச மாதவிவல்யை நமக. ஓம் ரங்கவல்யாயை நமக. ஓம் மனோகராயை நமக. ஓம் ஸ்ரீராசமண்டலி பூதாயை நமக. ஓம் யுதிபூதாயை நமக. ஓம் ஹரிப்ரியாயை நமக. ஓம் கோலோகதாதின்யை நமக. ஓம் திவ்யாயை நமக. ஓம் நிகுஞ்சதலவாசின்யை நமக. ஓம் தீர்கோர்மி வேக காம்பீராயை நமக. ஓம் புஷ்ப பல்லவவாசின்யை நமக. ஓம் ஞானஸ்யமாயை நமக. ஓம் மேகமாலாயை நமக. ஓம் பாலகாயை நமக. ஓம் பத்மமாலின்யை நமக. ஓம் பரிபூர்ணத்மயை நமக. ஓம் பூர்ணாயை நமக. ஓம் பூர்ண பிரம்மப்பிரியாயை நமக. ஓம் பராயை நமக. ஓம் மகாவேகவத்யை நமக. ஓம் சக்சானி குஞ்சவர நிர்கதாயை நமக. ஓம் மகாநதியை நமக. ஓம் மண்டகத்யை நமக. ஓம் விரஜாயை நமக. ஓம் வேகபேதின்யை நமக. ஓம் அநேக பிரம்மாண்டகதாயை நமக. ஓம் பிரம்மாந்திரவசமாயை நமக. ஓம் அகுலயாயை நமக. ஓம் கங்காயை நமக. ஓம் மிஸ்ராயை நமக. ஓம் நிர்ஜலபாயை நமக. ஓம் நிர்மாலாயை நமக. ஓம் சரிதம்வராயை நமக. ஓம் ரத்னபத்தோபயததாயை நமக. ஓம் ஹம்சபத்மாயை நாத்யை நமக. ஓம் நிர்மலாபாணியாயை நமக. ஓம் சர்வ பிரம்மாண்ட பவன்யை நமக. ஓம் வைகுண்ட பரிபூதாயை நமக. ஓம் பரிகாயை நமக. ஓம் பாபகாரிண்யை நமக. ஓம் பிரம்மலோகதாயை நமக. ஓம் பிரம்யை நமக. ஓம் ஸ்வர்காயை நமக. ஓம் ஸ்வர்கநிவாசின்யை நமக. ஓம் உல்லச்சாந்தியை நமக. ஓம் பரோத்பதன்யை நமக. ஓம் மேருமாலாயை நமக. ஓம் மகோஜ்வலாயை நமக. ஓம் ஸ்ரீகங்காயை நமக. ஓம் அம்பாசேஷிகாரிண்யை நமக. ஓம் கண்டசைல விபிதின்யை நமக. ஓம் தேசான் புனந்தியை நமக. ஓம் கச்சந்தியை நமக. ஓம் மகாத்யை நமக. ஓம் பூமி மத்தியகாயை நமக. ஓம் மார்த்தாண்டதனுஜாயை நமக. ஓம் புண்ணியாயை நமக. ஓம் கலிந்தகிரிநந்தின்யை நமக. ஓம் யமஸ்வஸ்ரே நமக. ஓம் மந்தஹாசாயை நமக. ஓம் சுத்விஜயை நமக. ஓம் ரசிதாம்பராயை நமக. ஓம் நீலாம்பராயை நமக. ஓம் பத்முக்கியை நமக. ஓம் காரந்தியை நமக. ஓம் காருதர்ஷனாயை நமக. ஓம் ரம்போரவே நமக. ஓம் பத்மனா நாயனாயை நமக. ஓம் மாதவ்யை நமக. ஓம் பிரமதோத்மயாய் ஓம் பிரமதோத்தமாயை நமக. ஓம் தபஸ்காரந்தியை நமக. ஓம் சுஸ்ரோண்யை நமக. ஓம் குஜன்னுபுரமேகலாயை நமக. ஓம் ஜலஸ்திதயை நமக. ஓம் ஷியாமலங்கியை நமக. ஓம் காண்டவபாயை நமக. ஓம் விகாரிண்யை நமக. ஓம் காந்தி விபாஷின்யை நமக. ஓம் வன்யாயை நமக. ஓம் ஸ்ரீகிருஷ்ணாம்பாரமிச்சந்தியை நமக. ஓம் துவாரகமனாயை நமக. ஓம் ராஜ்ஞை நமக. ஓம் பண்டராஜ்ஞை நமக. ஓம் பரங்கதாயை நமக. ஓம் மகாராஜ்ஞை நமக. ஓம் ரத்னபூஷாயை நமக. ஓம் கோமதி திரச்சாரிண்யை நமக. ஓம் நானாவித பரிமள பத்திர புஷ்பம் பூஜாம் சமர்ப்பயாமி. இது ஸ்ரீ யமுனா அஷ்டோத்திர சதநாமாவளி சம்பூர்ணம்.